ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நானும் என்னோடய ஹஸ்பண்டும் காலையிலேயே கிளம்பிட்டோம். எங்கன்னா கிறிஸ்மஸ் வரதால் கிஃப்ட்ஸ் வாங்குறதுக்கு போனோம். ஸோ இந்த ஸ்னோவில் அப்படியே நடந்து போயிட்டு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்குவோன்னு இருந்தோம். அண்ட் முக்கியமாக என்னக்கிட்ட ஒரு 4 பேர் போல் கேட்டிருப்பாங்க, 4-5 பேர் கேட்டுட்டாங்க இதோட, ஏன் நீங்கள் வந்து ஃபேஸை பார்த்து ஃபேஸை காட்டி நீங்கள் வந்து வீடியோ எடுக்கிறீங்க இல்லைன்னு சொல்லி. Because நான் இன்னுமே என்னோடய மைக் வாங்கலை. ஸோ மேபி இப்போ கூடிய சீக்கிரம் என்னோடய மைக்கை வாங்கிடுவேன். வாங்கினதும் கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் கேட்ட மாதிரி நான் வீடியோ போடுவேன். And thank you so much அவ்வளோ கன்சர்ன் பண்ணி என்கிட்ட கேட்டதால். எங்கே என்ன மைக் வாங்கிறதுன்ற ஒரு கன்ஃபியூஷன் மட்டும்தான். அண்ட் இது என்னென்னா கிறிஸ்மஸ் நைட்டுக்கு வழமையாக கிறிஸ்மஸ் பார்ட்டிக்கு நாங்கள் போவோம். இந்த முறை என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வெக்கேஷன் போயிட்டாங்க. அண்ட் இன்னொரு ஃப்ரெண்ட்ஸ் அவங்க இன்வைட் பண்ணியிருந்தாங்க. பட் என்னால் போக முடியலை. Because எனக்கு கொஞ்சம் இருமல் அப்படியெல்லாம் இருந்ததால் நாங்கள் போயிட்டு அவங்களுக்கு கொடுக்கக்கூடாதேன்றதால நான் போகலை. ஸோ நாங்கள் வீட்டில் என்னோடய ஹஸ்பண்ட் நானும் ஒரு கேண்டில் லைட் டின்னர் மாதிரி நான் அரேஞ்ச் பண்ணி அவருக்கு சர்ப்ரைஸ் கொடுத்துட்டேன். இது கிறிஸ்மஸ் மார்னிங். ஸோ என்னோடய ஹஸ்பண்டுக்கு சர்ப்ரைஸ் தான், இப்படி சாண்டா வந்த மாதிரியெல்லாம் நான் செஞ்சது. ஸோ அவர் காலையில் வந்து பார்த்துட்டு, சிந்து சிந்து இங்கே பாரு சாண்டா வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி சும்மா வந்து அவருக்கு தெரியும் நான் தான் பண்ணியிருக்கேன்னு என்னை எழுப்பினார். நானும் காலையிலே வந்துட்டு ஒரு கிறிஸ்மஸ் வைபோட என்னோடய கிஃப்டெல்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு என்னோடய ஹஸ்பண்டை கிஃப்ட்டும் கொடுத்துட்டேன். ஓகே, எல்லாருக்கும் மெரி கிறிஸ்மஸ்.